மாணவர்களே வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு கணக்கு இயற்கணிதம் இவற்றை முயல்க. பக்கம் 105ஆம் பக்கத்தில் உள்ள கணக்கை பார்க்கம்பா. 2x plus 2 plus x is equal to 10 கொடுத்துருக்காங்கப்பா. இதில் நம்ம எக்ஸ் மதிப்பை இதில் கண்டுபிடிக்கணும். இங்கே எக்ஸ் is equal to 10. இந்த சைடு கூட்டல் இருக்கிறது இங்கிட்டு போகும்போது நமக்கு என்ன ஆகும்னா ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது கழித்தலாக மாறும். கழித்தல் இந்த சைடு வரும்போது ப்ளஸ்ஸாக மாறும். சரியாப்பா? பெருக்கலாக இருந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும், வகுத்தலாக இருந்துச்சுன்னா பெருக்கலாக மாறும். அது நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் இது ரெண்டுமே எதில் இருக்குன்னா கூட்டல் தான் இருக்குது, ப்ளஸ் 2. அப்புறம் இங்கிட்டு வரும்போது மைனஸ் 2, 10 மைனஸ் 2 is equal to answer. இங்கே நமக்கு எக்ஸோட மதிப்பு 8. சரியா? அதே போல் தான் அடுத்த சம் ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸுக்கு எக்ஸ் எடுத்துக்கலாம். என்ன இருக்குது நமக்கு? 5. இந்த சைடு இருக்கிற கூட்டல் 3 இங்கிட்டு வரும்போது மைனஸ் 3, கழிச்சு நம்ம வருது 2. அடுத்த கணக்கு எக்ஸ் மைனஸ் 6 ஈக்குவல் டு 10. ஓகேவா? இப்போ இங்கே நமக்கு கழித்தல் இருக்குது. இங்கே எக்ஸு மாறியே இந்த சைடு நம்ம வச்சுக்கலாமா? 10 ஈக்குவல் பக்கத்தில் இருக்கிற நம்பர் அப்படியே போட்டுருங்க. இந்த மைனஸ் 6 இங்கிட்டு வரும்போது என்னவா மாறுன்னு சொன்னோம்னா ப்ளஸ் 6. இப்போ இது ரெண்டும் என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். அப்போ நான் 16. எக்ஸோட மதிப்பு நமக்கு இங்கே என்ன நம்ம வருது? 16. அடுத்து நாலாவது சம் பாருங்கள். 3x plus 5 equal to 2. அப்போ இங்கே பாருங்கள், எக்ஸு இந்த நம்பரும் என்ன அடையாளத்தில் சேர்ந்துருக்கு? நமக்கு பெருக்கல். அப்புறம் நம்ம இது என்ன வேணும்? ஃபஸ்ட்டு இங்கிட்ட இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். 3x number அங்கிட்டு கொண்டு போயிடலாம்டா. 2 2 மைனஸ் அஞ்சுங்கிட்டு வரும்போது ப்ளஸ் ஆறுமா, ப்ளஸ் அஞ்சுங்கிட்டு வரும்போது என்னவா மாறுது? மைனஸ் 5. ஓகேவா? இப்போ இதை பாருங்க, இங்கிட்ட பெரிய நம்பர் இங்கிட்ட கழிச்சோம்னா நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் அடையாளம் வரும். ஆனால் இங்கே பாருங்கள், பெரிய நம்பர் அடையாளம் என்ன இருக்குது? மைனஸ். அப்போனா கழிக்க போகிறோம். பெரிய நம்பரின் அடையாளத்துக்கு மைனஸ் போட்டு 5லேருந்து 2 போச்சுன்னா நமக்கு 3. இது என்ன? அது 3 எக்ஸோடைய மதிப்பு. அப்போ நான் எக்ஸுன்னு பண்ணிச்சோம்னா மைனஸ் 3/3. ஏன்னா இங்கே பெருக்கல் இருக்கா, பெருக்கல் இங்கிட்டு வரும்போது என்ன சொல்லியிருக்கா? வகுத்தலாம் மாறும். அப்போ நான் அடிங்க 1 3 3 1 3 3. அப்போ நான் எக்ஸோட மதிப்பு இங்கே என்ன? அதே வெறும் 1 போடக்கூடாது, அது பக்கத்தில் என்ன அடையாளம் இருக்குது? மைனஸ் இருக்குது. அப்புறம் இது மைனஸ் 1. ஓகேடாமா? அதுக்கடுத்து ஐந்தாம் கணக்கு பார்ப்போம். ஐந்தாம் கணக்கு இங்கே 2x by 7 equal to 3. இது நமக்கு வகுத்தலா தெரியுதா? அப்புறம் இங்கே ஃபஸ்ட்டு 2x இங்கே வச்சுக்கலாம். 3. இங்கே என்ன சொல்லியிருக்கேன்? இங்கே வகுத்தல் 7 இருக்குது. அப்புறம் ஈக்குவல் டு இங்கிட்ட நம்ம போகும்போது என்ன மாறும்? பெருக்கல், பெருக்கல் 7 என்ன வருது இங்கே? 21. அப்போ நான் எக்ஸ் is equal to 2x வந்து 21. அப்போ நான் எக்ஸ் is equal to 21/2.
ஓகேவாப்பா? சரி, அடுத்த கணக்கில் -2 ஈக்குவல் டு 4m minus 6. சரியாப்பா? அப்புறம் இந்த மாறிங்கிறது எம் இங்கே இருக்கட்டும், நம்ம அடுத்து மாற்றி இருக்கலாம். 4m இங்கிட்ட இருக்கட்டும். இந்த -2 இந்த சைடு இருக்கிற ஃபஸ்ட்டு இருக்கலாம். இந்த -6 இப்போ இங்கே கொண்டு வருவோம்ப்பா. மற்ற கணக்கில் இங்கிட்டு தான் நமக்கு மாறி கொடுத்து இங்கிட்ட நம்பர்ஸ் இருந்துச்சு. இப்போ இங்கிட்ட இருக்கனால இதை நாம் இந்த சைடு வச்சுக்கணும். இந்த -6 இங்கிட்ட கொண்டு வரும்போது என்ன வரும்னா +6. இப்போ இது ரெண்டுமே நமக்கு ஒரே அடையாளம் இல்லை, ஒன்று ப்ளஸ் இருக்குது, ஒன்று மைனஸ் இருக்குது. அப்படின்னா நம்ம கழிக்கணும். கழிக்கும் போது பெரிய நம்பரே அடையாளம் ஏதோ அதை தான் ஃபஸ்ட்டு போடணும். அப்படின்னா ப்ளஸ் தான்மா பெரிய நம்பர் அடையாளம். ஓகே. அப்புறம் கழிச்சோன்னா என்ன வருது? 6லேருந்து 2 போச்சுன்னா 4, 4 சீக்கிரட்டு 4m. அப்புறம் எம் சீக்கிரட்டு இங்கே ரெண்டுமே பெருக்கிறது தானேப்பா இருக்குது. அப்புறம் என்ன வச்சுருக்கேன், இங்கே இது கொண்டு வர போகிறேன் இந்த 4, அது வந்து என்ன வரும்? வகுத்தலாம் மாறும். அப்புறம் ஓர் நான்கு ஓர் நான்கு, எம்மோட மதிப்பு 1. ஓகேடாப்பா. அடுத்த கணக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 4 ப்ராக்கெட் 3x minus 1 equal to 80. சரியா? இப்போ இந்த 4 கொண்டு போய் நம்ம இது உள்ளே பொறுக்கி வச்சு செய்யலாம். இல்லைன்னா இங்கே என்ன இருக்குது? இது 4 ரெண்டுமே இப்படி என்ன இருக்குன்னா பெருக்கல் ஒரு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் 3x minus 1 மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. 80. இது பெருக்கல் இருக்கனால பை 4 இங்கே போட்டுக்கலாம்பா. 4 அங்கிட்டு வச்சது ஒரு நாள் நான்கு இரு நான்கு எட்டு, 0க்கு 0. அப்புறம் 3x minus 1 equal to 20 இருந்துச்சா? அப்போனா நான் என்ன பண்ண போகிறேன், இந்த -1 அங்கிட்டு கொண்டு போகிறேன். 20 1 கூட்டினா நமக்கு என்ன வருது? 21. அப்போ நான் எக்ஸ் is equal to 21/3 அடித்தோம்னா என்ன வருது? 7 3 21, 1 3 3, 7 3 21. அப்போ எக்ஸோட மதிப்பு இங்கே நமக்கு 7. அடுத்த கணக்கு 3x minus 8 equal to 7x minus 7 minus 2x இருக்குது. இதில் ரெண்டு எக்ஸில் எது பெருசு இருக்கோ அதை ஒரு இந்த சைடு வச்சுக்கலாம்ப்பா. இதை இங்கிட்டு கொண்டு வரலாம். பாருங்கள், எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க. 3x minus 2x இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் 2x equal to 7 அப்படியே இருக்குது, அதை போடுவோம். இந்த நம்பர் இங்கிட்டு வரப்போகுது. என்ன நம்பராக இருக்குது? -8 இருக்குது. இங்கிட்டு வரும்போதே ப்ளஸ் 8. ஓகேவா? இது ரெண்டையும் கூட்டுங்க, நமக்கு என்ன வருது? 10 15. இங்கே கூட்டினா 5x. ஓகேவா? அப்போ நான் எக்ஸ் is equal to 15/5, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சா 15. எக்ஸோடைய மதிப்பு நமக்கு என்ன நம்ம வருதுங்க? 3. அடுத்த கணக்குப்பா 7 மைனஸ் ஒய் ஈக்குவல் டு 3 bracket 5 minus ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சைடு 7 மைனஸ் ஒய் அப்படியே இருக்கும். ஏன்னா ப்ராக்கெட் பக்கத்தில் நம்பர்ஸ் இருந்தால் அந்த நம்பர் உள்ளே கொண்டு போய் பெருக்க 5 3 15 மைனஸ் 3y. ஓகேடாப்பா. இப்போ லெட்டர்ஸ் நான் இங்கிட்ட ஒரு பக்கம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கேன்னா நம்பர்ஸ் இங்கிட்டு கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம், இதை நாங்கள் கொண்டு வருவோம். சரியா? 3y இங்கிட்டு வரட்டும். லெட்டர் இந்த சைடு வச்சுக்கலாம். 3y என்னது? மைனஸ் இருக்குது, இங்கிட்டு வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுது. இங்கே ஏற்கனவே மைனஸ் ஒய் இருக்குது, அது அப்படியே போட்டுக்குவோம்.
நம்பர் 15 ப்ளஸ் 15 ப்ளஸ் 7 இங்கிட்டு வரும்போது மைனஸ் 7ஆக மாறும். ஓகேவா? இப்போ கழிச்சு என்ன வருது நமக்கு? 2 ஒய். 15 7 கழிச்சு என்ன நம்ம வருது ஆன்சர்? 8. அப்புறம் ஒய் ஈக்குவல் டு 8. ரெண்டும் ஒய் என்ன அடையத்தில் இருக்குது? பெருக்கல். அப்போ நான் இந்த ரெண்டு இங்கிட்டு வரும்போது வகுத்தலாமா ரெண்டாமாமா? அப்படின்னா ஆச்சுன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ நான் ஒய்யோட மதிப்பே 4. ரொம்ப சிம்பிள் தான்ப்பா. நம்ம செஞ்சு செஞ்சு திரும்ப திரும்ப செஞ்சால் ஈஸியாக வந்துடும். ஓகேடாமா? அடுத்த கணக்கு.
அடுத்து பத்தாம் கணக்குனா 4 ப்ராக்கெட் 1 மைனஸ் 2 ஒய் ப்ராக்கெட் 2 bracket 3 minus Y equal 0 கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? ப்ராக்கெட்டுக்கு வெளியே நம்பர்ஸ்னால் அதை உள்ளே கொண்டு போய் பெருக்கணும். பெருக்குங்க. 4 ஒரு நாங்க 4 மைனஸ் 4 2 8 ஒய், அந்த லெட்டர்ஸ் அப்படியே வந்துடும்டா. அடுத்து மைனஸ் மைனஸோடு இப்போ உள்ளே கொண்டு போய் பெருக்க போகிறோம். இந்த மைனஸோடு உள்ளே பெருக்கும்போது ப்ளஸ் ஆனது மைனஸ் ஆகும், மைனஸ் இருக்குது ப்ளஸ்ஸாக மாறும். ஓகேடாமா? இப்போ பாருங்கள், நமக்கு என்ன வருது? மைனஸ் ஈர் மூணு ஆறு. அடுத்து மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 2 ஒய் ஈக்குவல் டு 0. ஓகேவாப்பா? இப்போ பாருங்கள், நம்ம லெட்டர்ஸ் எல்லாம் இங்கிட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா சரி, இப்போ இருடாம். இப்போ பாருங்கள், நம்பர்ஸ் எல்லாம் பாருங்கள், இங்கே 4 இருக்குது, இங்கே மைனஸ் 6 இருக்கா? அப்புறம் இது ரெண்டுமே வெவ்வேறு அடையாளம் இருக்குது. அப்புறம் நம்ம கழிச்சிடலாமாப்பா? ஒரே அடையாளம் இருந்துச்சுன்னா கூட்டியிருப்போம், வெவ்வேறு அடையாளம் இருக்குன்னா கழிக்க போகிறோம். பெரிய நம்பர் என்னது? மைனஸ் மைனஸ் அடையாளம் போட்டு கழிங்க. 6லேருந்து 2 போச்சுன்னா 4 போச்சுன்னா 2. இப்போ இதுவும் பாருங்கள், இதுவும் நமக்கு ஒரே அடையாளம் இருந்துச்சுன்னா கூட்டிக்கணும். ஆனால் வெவ்வேறு அடையாளம் இருக்குது, கழிக்க போகிறோம். கழிக்க முன்னாடி பெரிய நம்பர் என்னது? 8. அப்படின்னா இங்கேயும் நமக்கு பெரிய நம்பர் அடையாளம் மைனஸ் மைனஸ் கழிச்சு என்ன வருது? 8லேருந்து 2 போச்சுன்னா 6. 6 ஒய் சீக்குவல் டு இந்த சைடு இருக்குது 0. சரியாப்பா? இப்போ மைனஸ் 2 சீக்குவல் டு இதை அங்கிட்டு கொண்டு போடாப்பா, என்ன வரும்? மைனஸ் 6 அங்கிட்டு கொண்டு போனால் என்ன வரும்? ப்ளஸ் 6 ஒய் மாறுமா? இப்போ நான் இதை திருப்பி எழுதியிருக்கேன். 6 ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 2 எதுக்கலாம்டாமா? நமக்கு இதுதான் எப்பயுமே இருக்கணும். சரியா? மாறி தான் இந்த சைடு வரும். அப்புறம் ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 2 by 6. இப்போ ரெண்டாம் அப்படி வச்சுருங்க, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ நான் ஒய்யோட மதிப்பு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 1 by 3. இதுதான் இதனுடைய மதிப்பு. ஓகே, தேங்க்யூம்மா.